ஒரு ஒரு முக்மினை மிகவும் தடமாற்றக்கூடிய விஷயம் விஷயம் அதாவது மரணம் திடீர்ன வார நேரத்தில் எந்த இடத்துலயும் வரலாம் மிகவும் திடீர்னு தடமாற்றக்கூடிய விஷயம் கடன் நாளில் எவ்வளவு தியாகியா இருந்தாலும் சரி தடுத்து கடனை வச்சு ஒவ்வொரு நபித்தோழர்களும் ஒவ்வொரு நபித்தோழர்களும் மரண நேரத்தில் பயந்தது என்ன கடன் ஜுபை சொல்றாங்க எனது சிந்தனையை மிச்சம் பாரமாக்கி கொண்டிருப்பது எனது கடன் உமர் ரதி இல்லாமல் அவர்கள் மரணிக்க சொன்னாங்க என் சிந்தனை மிச்சவுமே திசை திருப்பி கொண்டிருப்பது கடன் உந்துரு இலா தைனி என்ன கடன் எவ்வளவு பாரு ஹசிப் நான் எழுபது நாயிரம் என்ன செஞ்சது திருகம் கடனாக இருந்தது அப்ப கடன் என்ற விஷயத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க கவனமா இருந்தாங்க ரசூல் சொல்லால சொன்னா ஒரு முக்மின் அவர் ஒரு முக்மீனாக இருந்தார் ரசூல் சொன்னா அவருடைய வசியத் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இல்லாமல் வசியத்தில் அவன் விரிக்க மாட்டான் அதாவது ஆக கூடினது நாள் ரெண்டு நாள் ஆ குறைந்தது ஒரு நாள் எனவே திரிக்கணும் இதுக்கிடையில நாள்ல இருந்து என் தலை கீழ் இந்த நான் தூங்கினதே இல்லை என்றான் பெரும் பெரும் போராட்டங்கள்ல கலந்துட்டாங்க என்ன இருக்கும் நீங்க எடுத்த கடன் இருக்கும் யார் யாருக்கு அதை கொடுக்கணும் பொருள் கொடுக்க வேண்டும் அமானிதங்கள் அமானிதம் கடன் எல்லாம் ஒன்றுதான் போய் சேர வேண்டியவர்களுடைய அந்த லிஸ்ட் இருக்கும் நீங்க மரணிச்சா எடுத்து பாக்கணும் உங்களோட பிள்ளை எடுத்துப்பா உங்களோட மனைவி எடுத்து பாக்கணும் உங்களோட குடும்பம் எடுத்து பாக்கணும் உங்களோட உறவுகள் என்ன செய்யணும் எடுத்து பாக்கணும் அதுக்கு ரெடியா என்ன செய்யணும் நீங்க இருக்கணும் நீங்க மவுத்தாகிற நேரம் உங்களுக்கு வசியத்துக்கே டைம் இல்லையா எப்படி இருக்கும் சில வேளைகளில் நீங்கள் எண்ணங்களை கடனை எழுதுறதுக்கு படுற வேதனை கடனை எழுதுறதுக்கு படுற வேதனை என்னன்னு சொன்னாங்க கடனை ஒரு போன் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டு எல்லாம் வந்து அந்த போன்ல எல்லாமே இருக்கு இந்த கடன் லிஸ்ட் இல்ல உலகத்தில் உள்ள எல்லா பித்தினாவும் தேவையில்லாத எல்லா பதிவும் வச்சுக்கிட்டாங்க என்ன இது இல்ல எது வசியத்தோ எது எடுத்து பிள்ளை பார்க்கலாமோ அது என்னது அடுத்த இல்ல எனவே ஒரு மூமின் என்றைக்கும் வசியத்தை ஜாகிஜா இருக்கும் கடன் இதுதான் எனது அமானிதம் இதுதான் எனது பகுதி இதுதான் இது என்ன செய்யணும் ரெடியா இருந்தாண்டா உங்களுக்கு திடீர்னு மரணம் வார நேரத்தில் கூட முதல் விஷயம் நான் இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டவனாக இருக்கிறேன் இறைவன் எனக்கு மன்னிப்பு தரணும் உண்டு இரண்டாவது எனக்கு இந்த சொர்க்கத்தை விட்டு தடுக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி கடன் நிம்மதியா மூத்தாகலாம் நிச்சயமாக என்ன பிள்ளைக்கு அதை என்ன செய்யும் தெரியும்